அத்தை மகள் ரத்தினமே, சின்னையா வீட்டு சித்திரமே, வருக வருக. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் காலேஜ் வந்த பக்கம் இங்கே ஒருத்தன் என்ன பார்த்துட்டு வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறான்
அவனா நீ?
ஃப்ரெண்ட்ஸ். அதனால அவன் கூட ஒரு ஒரு போஸ்ட் போட்டிருக்கான். இவன் போஸ்ட்ல என்னன்னு சொல்லுன்னு சொல்றேன்னா பேர் சொல்ல சொன்னான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இவன் பேர் புகழ்மணி. ஒரு பேர் வைனா ரெண்டு பேர் வச்சுட்டு புகழ் வேற ஒன்று மணி வேற ஒன்றுன்னு சொல்லிட்டு
சினுங்கிறான்.
இந்த லவ் மேட்டர் எல்லாம் மாட்டிக்காத. நீ ஏன் சொல்றேன் தெரியுமா? உண்மையா சொல்றேன். ஐயோ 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 ஐயோ, அப்பா எப்ப அப்பா தலை ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எங்க இருக்கிற, எங்க இருக்கிற, என்ன பண்ற, எது செய்யற, என்ன சாப்பிட்ட, எங்க போன, எங்க வந்த, ஒரு செல்ஃபி அனுப்பு, ஏன் போன எடுக்கல, நீ ஆன்லைன்ல இருந்து நான் பார்த்தேனே இன்ஸ்டாகிராம்ல, நீ எதுக்கு அங்க ஒரு மெசேஜ போட்ட, அது யாரு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது, நைட் எல்லாம் நீ தூங்கவே இல்லை எனக்கு தெரியும், நான் எப்படி உன்னை நம்புறது, நீ எப்படி எனக்கு வந்து வாய்ச்ச, நான் என்ன சனி. இதுக்காக நம்ம வாழ்க்கை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சரி, எப்படி இந்த பொண்ணை உஷார் பண்ணீங்க? அழகா இருக்கா, எப்படி உஷார் பண்ணீங்க?
அவங்க தான் என்ன உஷார் பண்ணாங்க.
ஓ சாமி, வேற.
3 நாளாக ஒயின் ஷாப்பு அடைப்பு. என்னால் குடிக்காம இருக்க முடியல. கை கால்லாம் நடுங்குதுங்க.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையில.
பாருங்க, முகம்லாமே நல்லா வீங்கிட்டு. என்னங்க செய்யறது? எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கங்க. ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்கங்க.
இவங்க என்ன ரகம்னு தெரியும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு எத்தனை தடவை I love you சொல்லுவ தெரியுமா? ஒரு நாள் ஃபுல்லா எனக்கு கொஞ்சிட்டே இருப்படா. இப்ப என்னடானா என்ன கண்டுக்க கூட மாட்ற நீ.
தேர்தல் முடிந்தது, பிரச்சாரம் ஓய்ந்தது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சரி சரி சரி, என்ன?
இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.
ஏய் சாரி மிட்டாய், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி போலாமா?
ஆமா, இன்னைக்கு என்ன நீ ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்க?
ஒன்றும் இல்லடா, லைட்டாக மேக்கப் மட்டும் போட்டேன்.
நீ தான் மேக்கப்பே இல்லாம நல்லா இருப்பியே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம மேக்கப்லாம் போட்டுன்னு வர?
ஓ, மேக்கப் இல்லாமே நான் நல்லா இருப்பேனா? சரி ஒரு நிமிஷம் இரு, இது வரேன். சரி என்ன மிட்டாய் போலாமா? நீ தானே மேக்கப் இல்லாம பார்க்கணும்னு ஆசைப்பட்ட, வா போலாம். பார்க்கா பீச்சா? ஏய் வா போலாம், வா வாடா போலாம்.
ஏய் டைம் என்னன்னு பாத்தியா? மார்னிங் 5 ஆயிடுச்சுடி. உன்கிட்ட பேசிட்டு இருந்தா டைம் போறதே தெரில. உன் கூட பேசினா டைம் போறதே தெரில. நீ மட்டும் எனக்கு கிடைச்சிட்டானா என் வாழ்க்கை எப்படி போகுதுன்னே தெரியாதுல. கிடைப்பியா?
டேய் நான் உனக்கு தான்டா.
அத்தை மாமாலாம் என்ன பண்றாங்க?
தூங்குறாங்கடா.
தூங்குறாங்களா? சரி சரி. ஏய் ஹாப்பி 1 வீக் லவ் ஆனிவர்சரி டி. நம்ம லவ் பண்ணி 1 வீக் ஆயிருச்சு.
1 வீக் ஆயிருச்சாடா? இப்போ போல எப்போ இருக்கணும்.
ஏய் உன் கான்டாக்ட் நம்பர் நேம சேஞ்ச் பண்ணலாம்னு இருக்கேன்.
என்னென்ன சேஞ்ச் பண்ண போற?
பொண்டாட்டி.
லவ் யூடா புருஷா, உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து
ஏய் எதுக்குடி அழுவுற? நீ அழுதா நானும் அழுவேன் தெரியாதா உனக்கு? ஏய் கஷ்டமா இருக்குடி, எதுக்குடி அழுவுற? ஏய் நீ வந்து இப்ப வா சொல்லு, எங்க அம்மா அப்பா எல்லாரையும் தூக்கி போட்டு நான் உனக்காக வந்துடுறேன். ப்ளீஸ் அழாதடி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்படி ஸ்மார்ட் ஆயிட்டே போனா நாங்கெல்லாம் என்ன பண்றது? எங்களையும் பத்தி கொஞ்சம் யோசிக்கணும்ல.
கல்யாணம் பண்ணிக்கலாமா? Will you marry me?
ஊரே பேசுதுல.
Look, I love you. நீ வேணும், கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
யோ யார் யா நீ? மீந்து போன மாவுல செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி இருக்க.
டேய் இருடா வந்து நேக்கிறேன்.
போறான் பேர் எப்படி நல்லா ஃபோன் பேசினேன் தட்டி விட்டேன். ஒரு சாரி கேட்டேனாப்பா?
இல்லப்பா. பொண்ணு தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அவன் ஒரு வேளை சோத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான், இவங்க வீட்டில் 3 வேளைக்கு சோறு ஆக்கி போடுறாங்கன்ட்டு திமிரு நாட்டில் தெரிஞ்சு நிற்கிறாரு. சோத்துக்கு மதிப்பு தெரியுதா அவனுக்கு?
ஆமாப்பா, இந்த காலத்து பசங்களுக்கு சோத்துக்கு மதிப்பே தெரிய மாட்டேங்குது.
ஆனால் எனக்கு தெரியும், ஒரு இட்லி வாங்குறது ஈஸி நினச்சின்னு. நீ சாப்பிடுப்பா.
லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி. தமிழக வெற்றி கழகத்து கூட இணைந்து இந்த கூல் சுரேஷோட கட்சி சிஎஸ்கே கட்சி இணைந்து பணியாற்றும். விஜய் சார் விருப்பப்பட்டால் இந்த கூல் சுரேஷ் கட்சி வந்து அவங்க கூட
அப்படின்னு உண்மையிலே ஜோக்கர் தான்
சேர்ந்து பணியாற்றும். அப்படி பணியாற்றினாக்க விஜய் சாருக்கு பிளஸ்ஸா இருக்கும். அது ஒருவேளை கூல் சுரேஷ் கட்சி தேவையில்லை நிராகரிக்கப்பட்டால் அது இந்த கூல் சுரேஷ்க்கு பிளஸ் அமையும். விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும், பாருங்க. அடுத்த வாரம் இல்ல அதுக்கு அடுத்த வாரம் வந்து டெல்லி போறோம். மினிமம் 100 ஓட்டர் ஐடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு ஜோக்கர் மாதிரி.